இந்த பெருமக்கள் வழங்கி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னாலே ஆண்ட கட்சி மீண்டும் ஆளுகின்ற பொறுப்பை புரட்சித் தலைவர் மாண்புமிகு இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இப்ப ஸ்டாலின் வந்து இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இப்ப ஸ்டாலின் வந்து தெரியுங்களா, ஒரு கோடி அறுபத்தி ஏழு லட்சம் குட்டி போட்டிருக்கு. ஒரு கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் குட்டி போட்டிருக்கு. அப்ப அந்த குடும்பத்தினுடைய கடந்த எட்டு ஆண்டுகளில் ஒரு லட்சம் மகளிருக்கு விலை இல்லாத கறவை பசுக்கள் வழங்கி இருக்கிறோம். இதோட வந்து மாண்புமிகு அம்மா அவர்கள் நம்ம நாட்டுக்கோழி வழங்குற திட்டத்தை மாண்புமிகு அம்மாவில் அறிவித்த தகவல்களை எல்லாத்தையும் அந்த மாதிரி உண்மைக்கு மாறான தகவலை சொல்லிட்டு இருக்கார். அதிமுக ஆட்சியில என்ன எட்டு ஆண்டுகள் என்ன சாதனை புரிந்தீர்கள் என்று நான் ஸ்டாலினை பார்த்து கேட்க, ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை திமுக ஆட்சியில் மின்சார தட்டுப்பாடு பற்றாக்குறை இருந்தது. ஐந்து ஆண்டு காலம் மின்சார பற்றாக்குறை தீர்க்க முடியாத ஆட்சியில் தான் உங்களுடைய ஆட்சி இருந்தது. ஆனால் மாண்புமிகு அம்மா ஆட்சி பொறுப்பேற்ற ஒரே வருடத்தில் மின்சார பற்றாக்குறை நீக்கி இன்னைக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் மின்சாரம் வந்து கொண்டிருக்கிறது. நம்ம தேவைக்கு போக வெளிமாநிலக்கு நாம இன்னைக்கு மின்சாரத்தை மிச்சத்தை கொடுத்துட்டு இருக்கிறோம். இது சாதனை இல்லையா? சரி, தொழிற்சாலை என்ன உருவாக்குன்னு கேட்கிறார். நல்ல கேள்விதான். ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சியில் இருபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு தான் தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டது. ஆனால் மாண்புமிகு அம்மாவுடைய பொற்கால ஆட்சியில் எட்டு ஆண்டுகளில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டு உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றன. அதனால ஒரு பொருளாதார வளர்ச்சி கூடியிருக்கிறது. முப்பத்தி ஏழாயிரம் இளைஞர்களுக்கு, நம் மாநிலத்தில் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட்டு கொடுத்திருக்கிறது. இது சாதனை இல்லையா? எப்ப தேர்தல் வந்தாலும் எந்த நேரத்திலும் ஏதாவது பொய்யை சொல்லி அவருக்கு ஒரு தீராத ஆசை. என்ன ஆசை? முதலமைச்சர் ஆசை. அதுதான் நீங்களே சொல்லிட்டீங்க வர முடியாதுன்னு. அது ஒரு சிரிப்பு காட்சி திரைப்படத்துல வரும். நம்ம சின்ன சிங்கமுத்தானே, நம்ம சிங்கமுத்தானே வந்து வடிவேலை பார்த்து நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டப்பா அப்படின்னு சொல்லுவாரு. எதுக்கு நான் சரிப்பட்டு வர மாட்டேன் சொன்னா நான் நிம்மதியா ஊருக்கு போவேன்னு சொல்லுவாப்புல. ஏய் போனா நான் சரிப்பட்டு நீ வரும் சரிப்பட்டு வர மாட்டேன். அது போல எந்த காலத்திலும் ஸ்டாலின் முதலமைச்சர் பதவிக்கு சரிப்பட்டு வரவே மாட்டார் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமை. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய ஆட்சியின் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு நடந்தது. கடந்த கடந்த திமுக ஆட்சியில் நில அபகரிப்பு நடந்தது. பாவம் அப்புறாணி ஏழை மக்களுடைய சொத்துக்களை அடிமாட்ட விலைக்கு திமுக அரட்டி உருட்டி மிரட்டி வாங்கினார்கள். அதையெல்லாம் மாண்புமிகு அம்மா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பேற்றதுனால அவங்கெல்லாம் கூப்பிட்டு அதை மீட்டு உரியவர்களிடம் மாண்புமிகு அம்மா தந்தார்கள். அதுதானே நடந்தது ஜனநாயக நாட்டில். மாண்புமிகு அம்மா தாயிலத்தோடு செய்தார்கள்.